He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏசிய கப் ஆட்டம் தொடங்கிருச்சு. இன்னைக்கு போட்டியில் யூஏஇக்கு எதிராக இந்தியா ஆட போகிறாங்க. இப்போ ஏற்கனவே நடந்த ஆசிய கப்பில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிரான ஒரு ஃபைனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா அந்த நேரம் ஹை பீக்கில் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேர்ல்டு கப் எடுத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆசிய கப் எடுத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் ஆஃப் சாம்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு கோப்பையை எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆசிய கப் தொடங்குது. ஃபைனல் போட்டி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எதிராக நடக்குது. இதில் இந்தியா அடித்த ரன்கள், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி அடித்த ரன்கள் வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ஓவர்களுக்கு. இதில் என்ன ஒரு காமெடி அப்படின்னா, இந்தியா ஸ்டார்டிங்கில் கிருஷ்ணமாச்சாரியா ஸ்ரீகாந்த் ஒரு எழுபத்தஞ்சு, சுனில் கவாஸ்கர் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு, மூணாவதாக இறங்கின வெங்சர்க்கார் ஒரு ஐம்பது, இரநூத்தி பதிமூணு ரன்களுக்கு வெறும் மூணு விக்கெட்டுகளை இழந்து சரியான ஒரு பொசிஷனில் இருந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து இறங்குன கபில் தேவ், ரவி சாஸ்திரி இவங்கெல்லாம் கடகடன் சீட்டு கட்டு போல சரிஞ்சு இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி முக்கியமான போட்டிகளில் சீட்டுக்கட்டு மாதிரி இந்திய விக்கெட்டுகள் சரிகிறது அப்போ இருந்தே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரநூத்தி நாற்பத்தாறு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு பாகிஸ்தான் இறங்குறாங்க. பாகிஸ்தான்லேயே ஆரம்பத்திலேயே விக்கெட் விழுகுது. ஆனால் ஜாவித் மியாண்டட் ஒரு பக்கம் நின்று போராடிக்கிட்டு இருக்கான் மனுஷன். செஞ்சுரி அடிச்சுட்டு களத்தில் நிற்கிறாப். ஆட்டத்தோட கடைசி ஓவர் பதினோரு ரன்கள் அடிச்சா வெற்றி பெறலாம் பாகிஸ்தான். ஏழு விக்கெட்டை இழந்திருக்காங்க. ஜாவித் மியாண்டட்டும் வாசிம் அக்ரமும் களத்தில் நிற்கிறாங்க. இந்தியா சார்பில் பவுலிங் போடது வந்தது வந்து சேத்தன் சர்மா. கடைசி ஓவருக்கு தேவை பதினோரு ரன், ஏழு விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. சேத்தன் சர்மா ஓவர் போட வர்றாப்புல. ஃபர்ஸ்ட் பால்ல ஜாவித் மியாண்டட் லாங் ஷாட்ல அடிச்சு விட்றாப்புல. ரெண்டு ரன் ஓடுறாங்க. ஆனால் ஒரு ரன் ஓடக்கூடிய இடத்துல ரெண்டு ரன் ஓடுறாங்க. ஏன்னா ஜாவித் மியாண்டட் அதிக பாலை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வாசிம் அக்ரமுக்கு இருக்கு. ஆனால் ஃபீல்டர் பிடிச்சி லாங் ஃபீல்டர் ஃபீல்டர் பிடிச்சி அடித்ததுனால ரெண்டாவது ரன் ஓடும்போது வாசிம் அக்ரம் ரன் அவுட் ஆயிடுறாப்புல. எட்டாவது விக்கெட் போயிடுது. அப்போ அந்த ரெண்டில் ஒரு ரன் கவுண்டு, அஞ்சு பாலுக்கு பத்து ரன்கள் அடிக்கணும். ரெண்டாவது பாலை சேத்தன் சர்மா வீசுறாப்புல. லெக் சைடில் ஜாவித் மியாண்டட் ஒரு சாத்து சாத்திரா மனுஷன், அது பவுண்டரி ஆயிடுது. அப்போ நாலு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். அந்த மூணாவது பாலையும் நல்ல ஷாட்டாக அடிக்கிறாப்புல ஜாவித் மியாண்டட். ஆனால் ஃபோர் போக வேண்டிய பாலை அந்த நேரத்தில் ரவீந்திர ஜடேஜா மாதிரி ஒரு ஃபீல்டர் ஒவ்வொரு டைம்லையும் இருந்திருக்காங்க, யாருன்னு தெரியல. சரியான ஃபீல்டுங்க. அது பவுண்டரி போகிறத பாஞ்சு பிடிப்பாப்புல.
பவுண்டரி போயிரும் நினச்சி ஜாவித் மியாண்டட் அசால்ட்டாக நின்று ஃபீல்டிங் ஆனதுனால ஒரே ஒரு ரன் மட்டும் எடுப்பாங்க. ஜாவித் மியாண்டட் ரன்னர் ரன்னர் எண்டுக்கு வந்துடுவாப்புல. அப்போ நாலுக்கு ஆறுன்னு இருந்தது. அந்த பால் சிங்கிள்னால மூணு பந்துக்கு அஞ்சு ரன் அடிக்கணும் அப்படின்னு ஆயிரும். அடுத்தது நாலாவது பாலை சேத்தன் சர்மா வீசுறாப்புல, ஸ்டிக்கு தெறிக்குதுங்க. ஒன்பதாவது விக்கெட்டு. அப்படி இந்திய ரசிகர்கள்லாம் அப்படி குதிச்சிடறாங்க, ஜெயிச்சாச்சு அப்படின்ட்டு. அப்போ ஒன்பதாவது விக்கெட் கலருது. ரெண்டு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். பாகிஸ்தானுக்கு என்ன பெரிய மைனஸ்ன்னு பார்த்தா ரன்னர் எண்டில் ஜாவித் மியாண்டட் நிற்கிறாப்புல, ஹண்ட்ரட் அடிச்சு நிற்கிறாப்புல. ரொட்டேட் பண்ணணும், பண்ண முடியல. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது பாலை வீசுறாப்புல, ரெண்டு பாலுக்கு அஞ்சு. கடைசி விக்கெட். இந்தியாவுக்கு தேவை ஒரு விக்கெட்டு, பாகிஸ்தானுக்கு தேவை ரெண்டு பால்ல அஞ்சு ரன்கள். அந்த அஞ்சாவது பந்தில் பேட்டில் வாங்கிட்டு மனுஷன் ஒரு ஒரு ரன் சிங்கிள் ரொட்டேட் பண்ணுறாப்புல. அந்த பவுலர் அடிச்சு பிடிச்சி ஜாவித் மியாண்டட் இந்த எண்டுக்கு ஓடியாராப்புல. அதுவுமே ஈஸியான ரன் அவுட், ரன்னர் எண்டில் ரன் அவுட்டு மிஸ் ஆகுது. அப்போ அந்த பாலுக்கு சிங்கிள் எடுத்துட்டாங்க. அப்போ ஒரு பாலுக்கு நாலு ரன்கள் அடிக்கணும். கபில் தேவ், சேத்தன் சர்மா எல்லாரும் அப்படியே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சேத்தன் சர்மா கடைசி பாலை போட வர்றாப்புல. ஒரு பந்துக்கு நாலு ரன் அடித்தா பாகிஸ்தான் வெற்றி, அடிக்க விடாமல் போட்டாலோ இல்லை விக்கெட் எடுத்தாலோ இந்தியா வெற்றி. எல்லாரும் அப்படி எல்லாருடைய பார்வையும் அட்டென்ஷனும் அங்கே தான் இருக்குது. எல்லாம் நெகத்தை கடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ எல்லாம் என்ன மேட்ச்? கடைசி பந்தை போடுறாப்புல, ஆர்கரா ட்ரை பண்ணணும்னு போட்ட பாலு லோ புல்டாஸ் ஆயிடுது. மனுஷன் இருந்த ஃபார்முக்கு சப்புன்னு வச்சிடறாங்க. பந்து ஸ்டேடியத்தை விட்டு வெளியில் போயிருக்கு. சிக்ஸு. மேட்சை முடிச்சிட்டான் மனுஷன் ஜாவித் மியாண்டட். கடைசி ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில்லிங் வெற்றியை பாகிஸ்தான் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு சாம்பியன் ஆகுறாங்க. கபில் தேவ்னா அப்படி மனசு உடஞ்சிட்டான் மனுஷன். ஏன்னா வந்து அந்த கடைசி பந்து போடுறதுக்கு முன்னாடி நான் மாலை சேத்தன் சர்மாவை கூப்பிட்டு நீ வந்து ஸ்லோ யார்க்கர் போடு, இது பின்னாடி கபில் தேவ் சொன்னது, ஸ்லோ யார்க்கர் போடு, ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஸ்லோ யார்க்கருக்கு ட்ரை பண்ணி பால் புல்டாஸ் ஆயிடுது, சிக்ஸ் அடிச்சிடறான் மனுஷன். கபில் தேவ் பின்னாடி சொல்லி காட்டும் போது எங்களுக்கு அந்த போட்டியை நினச்சா பல இரவுகள் எனக்கெல்லாம் வந்து தூக்கமே வராது, என்னால் ஏற்றுக்கவே முடியல, கையில் வந்த போட்டியை விட்டதை வந்து நான் என்னால் ஜீரணம் பண்ணிக்க முடியல, பல இரவுகள் இதனால் என்னுடைய தூக்கம் தொலைஞ்சது அப்படின்னா எப்படிப்பட்ட மேட்ச்சு, எந்த மாதிரியான ஒரு தருணத்தில் அந்த போட்டியை விட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க முடியும். இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பாகிஸ்தான் சாம்பியன் ஆயிடுறாங்க. அதுக்கு பிறகு ஃபுல்லாகவே இந்தியா டாமினேட் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுபடியும் இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் களத்தில் குதிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போலவே இந்த முறையும் கப்பை அடிப்பாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நம்புகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.